வாழ்க்கையில் சாதிக்க நம் உடல் தோற்றம் ஒரு பொருட்டல்ல. நீங்க இதுதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாலையில் பயணம் செய்த ஒருவர் மரத்தடியில் புளியம்பழம் சேகரித்துக் கொண்டிருந்த ஒரு நபரை பார்த்தார். அவரது தோற்றம் வித்தியாசமாக இருந்தது. அவரை பார்த்ததும் சாலையில் பயணித்த மனிதர் புளியம்பழம் சேகரித்த அந்த மனிதரை பார்த்து, இது என்ன அதிசயம், இப்படி ஒரு தோற்றமா என்று ஆச்சரியப்பட்டு அவர் அருகில் சென்று அவரிடம் பேசினார். அந்த நபரோ அவரிடம் பேச பயந்து ஒதுங்கினார். காரணம் என்னவென்றால், அந்த நபரின் பெற்றோர் அவரிடம் காரிலோ அல்லது வண்டியிலோ யாராவது வந்து உன்னிடம் பேசினாலோ உன்னை அழைத்தாலோ நீ அவர்களோடு பேசவும் கூடாது, அவர்களோடு போகவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் உன்னை பிச்சை எடுக்க கூட்டிட்டு போயிடுவாங்க என்று சொல்லி வச்சிருக்காங்க. ஆகவே அந்த நபர் இவரிடம் பேச தயங்கியபடி நின்றார். சாலையில் பயணம் செய்த அந்த மனிதரோ இவரை வேலைக்கு வரியா என்று அழைக்க அவருக்கு மிகவும் பயம். இல்லை இல்லை, நான் எங்கும் வரமாட்டேன் என்று சொல்ல, இந்த மனிதர் தன் முகவரி அட்டையை அவரிடம் கொடுத்து, உனக்கு எப்போது வேலைக்கு வர தோணுதோ அப்போது எனக்கு தாராளமாக போன் பண்ணலாம் என்று சொல்லி அவரை விட்டு கடந்து சென்றார். சுமார் பதினைந்து நாட்களுக்கு பின்பு அந்த மாற்றுத்திறனாளி நபர் தன்னிடம் வேலைக்கு வரியா என்று கேட்ட மனிதருக்கு போன் செய்து, நான் வேலைக்கு வரலாமா என்று கேட்க, இவரோ, நீ யாரப்பா, திடீரென்று போன் செய்து வேலைக்கு வரலாமா என்று கேட்கிறாயே, நீ யார் என்று கேட்டார். என் வீட்டின் அருகில் மரத்தடியில் நிற்கும் போது வேலைக்கு வருகிறாயா என்று கேட்டீங்க. நான் எனது அம்மாவிடம் போய் சொன்னேன். அம்மாவும் சரி போயிட்டு வா என்று சொன்னாங்க. அதனாலதான் உங்களிடம் கேட்கிறேன் என்று சொல்ல, இந்த மனிதரும் சரிப்பா, நான் திரும்ப உன் ஊருக்கு வரும்போது உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினார். ஓரிரு நாட்களுக்கு பின்பு அவரை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றார். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் இந்த நபரை பார்த்தவுடன், இவர் என்ன வேலை செய்வார், இவருக்கு என்ன வேலை செய்ய முடியும் என்று கேட்க, இவனுக்கு என்ன முடியுமோ அதை செய்யட்டும், வேலை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று கூறி அந்த நபரை வேலைக்கு சேர்த்து கொண்டார். அப்போதுதான் தன்னை அழைத்து வந்த நபர் ஒரு நிறுவனத்தின் நிர்வாகி என்று அவருக்கு தெரிய வந்தது. அந்த நபரும் நமக்கு என்ன செய்ய முடியும் என்று இவர்கள் நம்மை பார்த்து கேட்கிறார்களே என்று கலங்கி ஓரிடத்தில் அமைதியாக ஒதுங்கி விடாமல் தன்னால் என்ன முடியுமோ அதை செய்ய துவங்கினார். விடாமுயற்சியோடு வேலைகளை கற்றுக்கொண்டார். அந்த இடத்தில் மிகுந்த உற்சாகமாய் செயல்பட்டார். அவரை பார்த்து மற்றவர்களும் நாமும் சாதிக்கலாம் என்ற தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இவரது பணிகள் இருந்தது. அத்தனை வேலைகளையும் வெகு விரைவாய் கற்றுக்கொண்டு பிறருக்கு முன்மாதிரியாக காணப்பட்டார்.
பணி செய்த இடத்தில் மட்டுமல்ல, அவரை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் அவரை பிடிக்கும் வண்ணம் நடந்து கொண்டார். மட்டுமல்லாமல் தன் அலுவலக பணி சம்பந்தமான பிற மனிதர்களிடம் நட்பு வைத்து அவர்களிடம் இருந்தும் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு மிகுந்த திறமையுடன் தான் பணி செய்யும் இடம் உயர்ந்திட அயராது உழைத்தார். அவருக்கு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவரது தாயார் தன் மகனை வேலைக்கு அழைத்துச் சென்ற அந்த மனிதரிடம், என் காலத்திற்கு பிறகு என் மகன் எப்படி இருப்பானோ என்று கலங்கினேன், இப்போது அவன் நன்றாக இருக்கிறான் என்று நன்றியோடு தன் கவலை நீங்கியதாக தெரிவித்தார். இப்போது அவர் தானே ஒரு நிறுவனத்தை உருவாக்கி பல ஆயிரங்களை சம்பாதிக்கிறார். அந்த அளவிற்கு தன் திறமையினால் வாழ்க்கையில் சாதித்து விட்டார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? எந்த ஒரு மனிதரையும் அவரது தோற்றத்தை வைத்து இவர் என்ன செய்வார், இவரால் என்ன செய்ய முடியும் என்று யாரையும் நாமாக முடிவு செய்யக்கூடாது. அவர்களை நம்மால் முடிந்தவரை உற்சாகப்படுத்த வேண்டும். அதேபோல் மாற்றுத்திறனாளிகளும் மற்றவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து ஒதுங்கி விடாமல் இந்த கதையில் கண்ட நபரை போல விடாமுயற்சி செய்து அனைத்து காரியங்களிலும் முயற்சியோடு செயல்பட்டு வாழ்வில் வெற்றி பெற வேண்டும்.